அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் முடிஞ்சு ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எங்களுக்கு வந்து லோக்கல் ஹாலிடேஸ் வந்து விட்டுருக்காங்க. திருவையாறு தியாகராஜ ஆராதனை விழா வந்து நாளைக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து லீவ் விட்டுருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப எங்கள் அத்தா அடிக்கடி இந்த ஆராதனை விழாக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவையாறில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அசோகா. ஸோ அது ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுடு சுடு அசோகாவோட மிச்சரும் வச்சு வந்து பேக் பண்ணி கொடுப்பாங்க. அது சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூட பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து குறைஞ்சிருச்சு. முன்னாடிலாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இலை கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையில செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அதை விட நான் செஞ்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. நானாக செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம பிச்சு கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லாட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்புறம் அதுக்கு கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடும். அப்புறம் என் பையன் பார்த்திங்கன்னா டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் மெட்டல் வாட்ச் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாவில் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.